புஞ்சை நில மாணாக்கரை நஞ்சை நிலமாக்கியவரே, உயிர் மூச்சை தியாகம் செய்து பேச்சால் மாணவ பேரின பேரினத்திற்கு உயிர் தந்தவரே, படிக்கும் குழந்தைகளையெல்லாம் தம் பெற் தாம் பெற்ற பிள்ளைகளாக்கி மகிழ்ந்தவரே, ஊழியின் வலியை தாங்கி கல்லான மாணவரை சிலையாக்கிய சிற்பிகளே, பெருமையோடு உங்களை இன்னும் இருக்குது, நேரத்தின் அருமை கருதி முடிச்சுக்கிறேன், ஏன்னா நிறைய இருக்குது. எங்கள் பள்ளியின் சார்பாக ஓய்வு பெறும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் மரியாதை செய்கிறோம். பள்ளியின் சார்பாக தலைவர், செயலர், பொருளாளர், ஏன்னா நான் கூட இருந்து பார்த்தேன் அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்ட்டு, அதனால் அவர்களுக்கு மரியாதை செய்கிறோம்.
தனியார் கிளை சார்பாக கிரிராஜ் அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த முப்பெரும் விழாவிலே முன்னாள் மாநில தலைவர் அவர்கள் உட்பட மாநில பொறுப்பாளர் அனைவருக்கும் மற்றும் மாவட்ட செயலாளர் உட்பட மாவட்ட பொறுப்பாளர் அனைவருக்கும் மேற்றும் மேலும் மற்ற வட்டாரங்களிலிருந்து வந்துள்ள வட்டார பொறுப்பாளர் அனைவருக்கும், மேலும் நம்ம இயக்க பெருமக்கள் ஆசிரியர்கள் அனைவருக்கும் முதலில் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கிட்டத்தட்ட இந்த ஃபங்க்ஷன் பண்ணி ஒரு நாலு ஐந்து ஆண்டுகள் ஆயிடுச்சு நம்மளுக்கு. இதுக்கு முன்னாடியெல்லாம் வருஷம் வருஷம் பண்ணிகிட்டு இருப்பாங்க தொடக்கப்பள்ளி சார்பாக. எல்லாத்துலேயும் நாங்கள் வந்திருக்கிறோம். சாலமன் சார் செயலாளராக இருக்கும்போதே எங்ககிட்ட கேட்பார். என்ன கேட்பாருன்னா, நம்ம இணைந்து நிதியுதவி பள்ளிகளும் சேர்த்து எல்லாருக்குமே விழா வைக்கலான்றது எங்கள் நிறைய வாட்டி அவர் அந்த அப்ளிகேஷன் வச்சுருக்காரு எங்களுக்கு. நாங்கள் சில காரணங்களால் எங்களால் வந்து சேர முடியல. அது காரணம் என்னென்னா, இப்போ நம்ம ஓய்வு பெறும் ஆசிரியரே வந்து சில நிர்வாகிகள் வந்து போக விடாமல் தடுத்ததின் காரணம் தான். ஏன்னா இதை நான் வந்து சொல்லி தான் ஆகணும். ஏன்னா நினைக்கப்போம், ஏன் இப்போ வந்து இணைந்து செயல்படும்போது இப்போ எங்களுக்கே பார்த்தா நிதியுதவி பள்ளிகள் இப்போ இந்த வருஷம் ஏழு பேர் ரிட்டையர் ஆகிறாங்க. எங்களுக்கும் அந்த ஆசைகள் உண்டு. எல்லோரும் சிறப்பு செஞ்சு வாழ்த்தி அவங்களுடைய வாழ்த்துக்களை பெற்று அனுப்பணுன்றது எங்களுக்கு உங்களைப் போலவே அந்த மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளணும்னு இருந்து இருக்குது. ஆனால் என்ன ஆகுது அப்படின்னாக்கா, சில காரணங்களால் எங்களால் வந்து சிறப்பாக செயல்படுத்த முடியல. நடத்தும் போது அது ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அதனால தான் இப்போ இவங்க கூட சொன்னாங்க, சார் ஏன் நீங்கள் வந்து சேர்த்து நாங்கள் பண்ணுறோம் உங்கள் டீச்சர்ஸ்லாம் கூப்பிட்டு அப்படின்னாங்க. வரவேற்கிறோம் டீச்சர், அது நல்ல ஒரு விஷயந்தான். வரும் காலங்களை பார்ப்போம், இணைந்தே செயல்படுவதற்கான முயற்சிகள். இப்போ தான் மாநில தலைவர் என்னை கூப்பிட்டு இப்போ ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி கூப்பிட்டார், ஏன் ரெண்டு பேரும் ஒன்றா சேரக்கூடாது அப்படின்னாரு. சேர்ந்துட்டோன்னு வச்சுக்கோமே, இன்றைக்கி தப்பு இல்லை. ஏன்னா இப்போ நம்ம எழுபது பேர் போகிறோம், நூற்றி நாற்பது பேராக பண்ணால் நமக்கு பலம் அதிகம் தானே. இதில் என்ன, அது தனியார் கிளை அரசு கிளை எல்லாம் ஒன்று தான். எப்போ நாங்களாம் உங்களை தேடி வர ஆரம்பிச்சிட்டோமோ, இந்த அம்பேத்கர் விருது வாங்கினீங்க, மாசிலாமணி ஸ்கூலும் காமராஜர் விருது, அப்புறம் நம்ம அப்பாதுரை செட்டி, ரெண்டு ஸ்கூலுக்கு முதல்ல thanks சொல்கிறோம் நாங்கள். வாழ்த்துக்கள் கூட சொல்ல thanks சொல்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உழைத்த உழைப்பின் காரணமாக மாணவர்கள் நிறைய பேர் சேர்த்திங்க. அதில் குளிர் காஞ்சது எய்டட் ஸ்கூல் டீச்சர்ஸ் ஏழு பேர். நாங்களாம் வந்து என்ன பண்ணோம், அப்பா நிம்மையாக வந்து ஒரு நகரத்துக்குள்ளேயே நீங்கள் தக்க வச்சதுக்கு உங்களுக்கு நான் நன்றிகள் முதல் சொல்கிறேன் டீச்சர் நாங்கள். ஏன்னா இப்போ நீங்கள் உங்கள் மாதிரி பள்ளிகள்லாம் இல்லைன்னு வச்சிங்களேன், இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் நாற்பத்தி மூணு பேர் இது மாற்றுப்பணியில் சென்றோம். அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பாதி பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேலூர் நகர்லேயே தக்க வைக்கிறதுக்கு காரணமான பள்ளிகள் இது. இன்னொரு ரெண்டு மூணு பள்ளிகள் உண்டு. இப்போ இருபத்தி ரெண்டு பேர் வந்து வெளியே போயிருக்கோம். பேசும்போதே சொல்லிடுறேன், மாநிலத்துக்கும் மாவட்டத்துக்கும் ஒரு சின்ன ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன் நான். அந்த இருபத்தி ரெண்டு பேரையும் வரும் கல்வியாண்டில் வேலூர் வட்டாரத்தில் பார்த்திங்கன்னா வேலூர் நகரில் ஒரு பத்து, அப்புறம் வேலூர் புறநகர் மற்றும் காட்பாடி வட்டாரங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஏகப்பட்ட டீச்சர்ஸ் ரிட்டையர்மெண்ட் ஆகி இருக்கக்கூடிய அந்த பணியிடத்தில், காலி பணியிடத்தில் இந்த மாற்று பணிக்கு சென்ற ஆசிரியர்களை கூடிய விரைவில் அருகாமையில் கூட்டின்னு வர்றதுக்கான ஒரு கோரிக்கைகளை நான் மாவட்டத்துக்கு மாநிலத்துக்கு நான் வைக்கிறேன். இதை வந்து நீங்கள் வரும் ஜூன் முதல் வாரத்திலே நீங்கள் செஞ்சீங்கன்னா எங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா போன வருஷம் நம்ம கொஞ்சம் தவற விட்டுட்டோம். நேரம் தவற விட வாசி என்ன ஆயிடுச்சுனாக்கா, அந்த ஒரு பெண் ஆசிரியர்கள் மெயினாக ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. ரொம்ப தூரம் போயிட்டு வர மாதிரி இருக்குது. அந்த அந்த ஒரு இழப்பை வந்து இந்த வரும் க கல்வியாண்டில் நீங்கள் வந்து சரி செஞ்சு கொடுக்கணும்னு என் வேலூர் தனி தனியார் கிளை சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்தது நண்பர் கனவு விருது வாங்கியிருக்காரு. அவருக்கு ப பல கனவு இருக்குது. ஆனால் கடைசியில் பார்த்தா அந்த கனவுவே விருதாக வந்து அவருக்கு அமைஞ்சிடுச்சு. ஏன்னா பெரும்பாலும் அந்த ட்ரைனிங் பீரியட் நானும் அவரும் பேசுவோம். பேசும்போது பார்த்தீங்கன்னா அவருடைய பேச்சே பார்த்தா சிந்தனையே வேறு மாதிரி இருக்கும். நம்ம ட்ரைனிங் முடிச்சா போதான்ற மாதிரி இருக்கும். அவர் அந்த ட்ரைனிங்கில் என்ன பண்ணலான்றதை யோசிச்சுருப்பார். அவர் ட்ரைனிங் முடிஞ்சிச்சாப்பா டைம் ஆகிடுச்சு கிளம்பலாம் பண்ணுவார். ஆனால் அவர் என்ன பண்ணுவார், நடுநடுவில் அந்த இன்ட்ராக்ட் பண்ணுவார். அதுவே பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக இந்த ஓய்வு பெறுபவர்கள் மெயினாக பார்த்தா இரண்டு தூண்கள் என்று சொல்லலாம். ஒன்று திரு சாலமன் சுரேஷ் பாபு, இரண்டாவது திரு தியாகராஜன் அவர்கள். ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டு காலம் மாவட்ட சாரி வட்டார செயலாளராக இருந்து வேலூர் நகரத்துக்கு பல உரிமைகளையும் பல சலுகைகளையும் பெற்று தந்தாங்கன்றதை நம்ம மறக்கவே முடியாது. நாம் அவங்க கூட சேர்ந்து பயணித்திருக்கிறோம். ஒரு சிறப்பு என்னென்னா, நம்மளால் முடியல அப்படின்னா ஒதுங்கிடணும். அந்த வேலையை சிறப்பான செஞ்சிடும் சாலமன் சார். ஏன்னா அவர் ஓடுறதையும் பார்த்துருக்குறோம். நாங்கள் வந்து சார் ஐயா இதை கொஞ்சம் முடிச்சு கொடுத்துருங்க ஐயான்னு. இவர் என்னமோ DO மாதிரி முடிச்சு கொடுத்துரு, எவ்வளோ நேரம் ஆக போகுது முடிப்பா அப்படின்னு. பார்த்தீங்கன்னா அதிகாரிக்கிட்டே ஒரு சாதாரணமாக ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, அந்த சொல்கிற விதத்துலேயே அவங்க செஞ்சு கொடுத்துடணும். அப்படியெல்லாம் வந்து நாங்கள் கூட வந்து பார்த்துருக்குறோம். எங்களுக்கு பெரிய இழப்புன்னு பார்த்தீங்கன்னா தியாகராஜன் சார். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் கொஞ்சம் சுடு தண்ணி ஏதாவது கொஞ்சம் வார்த்தை விட்டுட்டு வந்துடுவேன். இவர் போய் அதையும் என்னையும் சேர்த்து அவர் சமாளிச்சுட்டு வருவார். உள்ளே போயிட்டு போயிட்டு சமாளிச்சுட்டு டீச்சர்ஸ்க்கு உண்டான கோரிக்கைகளை ஒரு ரொம்ப டீசெண்டான அணுகுமுறையில் எந்த வார்த்தையும் தவற விடாமல் பல சலுகைகளை வாங்கி கொடுத்துருக்காரு. உண்மையிலேயே அவருடைய இழப்பு பார்த்தீங்கன்னா வேலூர் தனியார் கிளைக்கு பெரிய இழப்புன்றது எல்லா டீச்சர்ஸ்க்குமே தெரியும். நாங்கள் பொறுப்புக்குள்ளே வரும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு பள்ளிகள் மட்டுமே தான் மெம்பர்ஷிப் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்னாடி இருந்தவங்க ஏழு ஏழு பள்ளிகள் மட்டும்தான் மெம்பர்ஷிப் வச்சுக்கின்னு ஒரு தனியார் இயக்கத்தை நடத்திட்டு இருந்தாங்க. ஆனால் தியாகராஜன் சார் நாங்களாம் உள்ளே வந்த அப்புறம் தான் பதினெட்டு பள்ளிகளை பதினாறு பள்ளிகள் நாங்கள் மெம்பர்ஷிப் வாங்கி கிட்டத்தட்ட நூறு டீச்சர்ஸ்க்கு மேலே நாங்கள் இன்னும் மெம்பர்ஷிப் வச்சு தக்க வச்சுட்டு இருக்கோம் நாங்கள். இப்போ இது வந்து நம்ம வரும் கல்வியாண்டிலையும் சிறப்பாக செய்யணும். அதுக்கு செய்யணும் அப்படின்னாக்கா நம்ம நிதி உதவி பள்ளிகள் ஆசிரியர்களை மற்ற ஒன்றியங்களுக்கு கொஞ்சம் போக விடாமல் மாவட்ட பொறுப்பாளர்களும் மாநில பொறுப்பாளர்களும் கொஞ்சம் தயவு கூர்ந்து இதில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி உள்ளே கொஞ்சம் உட்கார வைங்க. அடுத்து ஓய்வு பெறும் ஆசிரியர்களை அறுபது வயசு ஆயிடுச்சு நம்மளால ஃபீல் பண்ணுறதே தப்பு. அறுபது வயசு ஆயிடுச்சு ஓய்வு பெற்றோம் நம்ம நினச்சாவே ஒரு பாதி எனர்ஜி போயிடுச்சு. ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்படா ஒம்பது மணி ஆகும் குடும்பத்தை விட்டு வெளியே ஓடி வரலான்னு தான் வந்துன்னுக்குறோம். குடும்பத்தில் நம்மளால் இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை. இங்கே வந்து பார்த்தோம்னா நம்ம பண்ணுற பாடு இருக்குது பாருங்கள். ஐயோ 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 ஐயோ, செல்ஃபோனை எடுத்து வாட்ஸ்அப் ஆன் பண்ணிட்டா கதை முடிஞ்சு போச்சு. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது தகவல் பார்த்தீங்கன்னா நாலரை மணிக்கு மேலே தான் பணி புரிஞ்சு நம்ம வெளியே போகிற நிலைமையே இருக்குது. இல்லை நேற்று ஒரு ஸ்டேட்டஸ் ஒன்று பார்த்தேன்.
நம்ம சாலமன் சாரோட ஸ்டேட்டஸ், நான் பெரும்பாலும் ஸ்டேட்டஸ் பார்க்குற பழக்கமே கிடையாது. நான் என்ன நினச்சேன், நாளைக்கு பாவம் ஃபங்க்ஷன் நடத்துகிறோம், இவர் ஏதோ ஒரு துக்கமான ஒரு பாட்டு போட்டு சோ சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி அந்த மாதிரி பாட்டு ஏதோ இருக்கும் பொழுதும் போட்டால் வாலிபத்தின் மன்மதன். நீங்கள் டீச்சர், நீங்கள் அதை நூறு முறை கூட பார்ப்பீங்க. ஏன்னா வாலிபம் அப்படி வேறு ஒன்றும் இல்லை. நான் அதான் நினச்சேன், மனுஷன் வெளியே போகிறாருன்னா ஒரு துக்கமாக ஒரு சோகமாக போட்டு வெளி உலகத்துக்கு காட்டுவார். அதில் பார்த்தீங்கன்னா ஆ ஒய்ஃபு பக்கத்தில் வச்சு நான் அவர் கொடுக்குற ஸ்போர்ட்ஸ் பார்த்தீங்களா, தைரியமான ஆம்பளை சார் நீங்கள். நாங்கள் சும்மா போஸ்ட் கொடுத்தாவே அடிக்குவாங்க, கையில் வச்சுன்னு கொடுக்குறீங்க நீங்கள். உண்மையிலே வந்து ஆ ஆ பார்த்தேன் இருபத்தி ஏழாம் ஆண்டு திருமண நாள், இருபத்தொம்போது பரவாயில்ல சார், இருபத்தொம்பது வருஷம் அடி வாங்காமல் ஒருத்தர் வாழ்கிறாருன்னா அது பெரிய விஷயந்தான். அதெல்லாம் ஒய்ஃபுன்னு சார் சொல்கிறேன், இருக்கிறாங்க. உண்மையில் அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லணும். ஏன்னா இருபத்தொம்பது வருஷம் அவர் நல்லபடியாக பார்த்துக்கினதுக்கு. ஆனாலும் மற்ற ஆசிரியர்களை வந்து சசிகலா ஆசிரியர்கிட்ட கொஞ்சம் பழ நல்லா பழகிருக்கோம். ரொம்ப அமைதியான ஒரு இது. அவங்க எச்எம் சொல்லுவாங்க அடிக்கடிக்கு, இல்லை மோஸ்ட்லி என்னோடய பாதிக்கு வேலை மேலே அவங்களே செஞ்சுறாங்கப்பான்னு அடிக்கடி அவங்கள பாராட்டியிருக்காங்க. அமுதா டீச்சருக்கு எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா, நாலரை மணிக்கு நான் ரெண்டு ரெண்டு மணி நேரம் அவங்க ஸ்கூல் போயிருக்காங்க. போனால் நோட்டு எடுத்து ஏதினே இருப்பாங்க. இது வரைக்கும் அந்த நோட்டு வாட்டி வாங்கி பார்க்கலாம், நான் என்ன என்ன ஏதுறாங்கன்னே தெரியாது. நான் தான் சொல்லுவேன், டீச்சர் நான் உங்ககிட்ட தான் பேசிக்கிறேன்னு. அட இருப்பா நிறைய வேலை இருக்குதுன்னுவாங்க. நம்ம போனது தப்பா இல்லை வேலை செய்யும்போது உள்ளே போயிட்டோமா என்னடா அது அப்படின்னு. அப்புறம் வந்து சரி டீச்சர் கிளம்புறேன் டீச்சர்னா இருப்பா போகலான்னுவாங்க. சரி இருக்க சொல்கிறாங்களே என்ன திருப்பி எழுதுவாங்க எடுத்து நோட்டு எடுத்து. அந்த அளவுக்கு பார்த்தா பரபரப்பாக அவங்க சர்வீஸை வந்து முடித்தாங்க. அவங்கள வந்து உண்மையிலேயே வந்து டீச்சர் பாராட்டுகள் டீச்சர். அந்த முடிஞ்ச அந்த நோட்டு மட்டும் எங்களுக்கு கடன் குணம் கொடுத்துட்டு போனீங்கன்னா நல்லாயிருக்கும். மற்ற ஆசிரியர்களை வந்து பார்த்துருக்கேன், அவ்வளோ பழகினது இல்லை. இருந்தாலும் அவங்களெல்லாம் நீரோடி பல்லாண்டு வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி பாராட்டுகிறேன். வணக்கம். டி என் உஷாராணி, பாலாஜி நிதியுதவி நடிகர் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்கள் பேசுவார்கள்.
அனைவருக்கும் மதிய வணக்கம். இங்கே ரிட்டையர்மெண்ட் டீச்சர்ஸை பற்றி பேசணும்னு பார்த்தோம்னா, Solomon sir senior most sir. அவர் பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ஆஃபீஸில் தான் எனக்கு பழக்கம். அவர் எங்கள் ஏரியாவில் இருக்கிறாருன்றது எனக்கு தெரியாது, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தெரியும் எனக்கு. ஏதோ வழியில் அப்போ மீட் பண்ணும்போது தான் பார்த்தேன் அவர் இங்கே இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா பேச ஆரம்பித்தார். நல்ல மனிதர். அடுத்தது நான் சொல்லணுன்னா ஆனந்தி டீச்சர். ஆனந்தி டீச்சருக்கு வந்து எங்களுக்கு சிஆர்சி வந்து இடத்தெரு தான். அங்கே பார்த்தோம்னா ஆனந்தி டீச்சர் பார்த்திங்கன்னா ஒரு தனி தனித்து இருப்பாங்க. அந்த primary one and two handle பண்ணுற டீச்சர்ஸ்க்கே பார்த்திங்கன்னா அந்த பொறுப்புணர்ச்சியும் அந்த அமைதியும் எப்படி தான் கடவுள் கொடுத்துருப்பாரோ தெரியாது. நமக்கெல்லாம் சர்றன்னு ஏறும் கோபம், அவங்களுக்கு ஏறவே ஏறாது. எனக்கெல்லாம் ரொம்ப சீக்கிரத்தில் வந்துடும் கோபம். அவங்க அவ்வளோ பொறுமையாக இருந்து அந்த ஹேண்டில் பண்ணுறதை நான் பார்த்துருக்கேன். அவங்க அவங்களால தான் அந்த ஒன் அண்ட் டூ டீச்சர்ஸ்க்கு வந்து நல்ல பெருமை அந்த ஸ்கூலில் கிடச்சிருக்கோன்னு நான் நினைக்கிறேன். அது அந்த டீச்சர்ஸை கேட்டால் தெரியும். அடுத்தது பார்த்திங்கன்னா வெண்ணிலா டீச்சர். வெண்ணிலா டீச்சரும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஃப்ரெண்டு, நல்லா பேசுவாங்க. என்ன எய்டட் ஸ்கூல் டீச்சர் அப்படின்ற ஒரு பார்ஷியாலிட்டிலாம் இருக்காது, எப்பவுமே ரொம்ப நல்லா பேசுவாங்க. கல்பனா கமலியும் அவங்களும் பார்க்கும்போது எனக்கு நான் பார்க்கும்போது ரொம்ப சி தோஸ்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த மாதிரி பார்க்கலாம். எங்கே பார்த்தாலும் ரெண்டு பேரும் சுற்றிட்டு இருப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சொல்லணுன்னா அமுதா. அமுதா வந்து எங்களுக்கு சிஆர்சியில் பழக்கம். அதுக்கப்புறம் பிஎம் செட்டியில் ஹெச்எம் போஸ்ட் வந்தாங்க. இன்றைக்கி நம்ம விலையில்லா பொருட்களை போயிட்டு நம்ம வந்து வாங்கிறதுக்காக வெயிட் பண்ணுறோம். ஃபஸ்ட் டைம் வந்து நமக்கு ஸ்கூலில் வந்து யூனிஃபார்ம்லாம் வந்து கொடுத்துட்டு போனாங்க. செகண்ட் டைமில் நம்மளை ஆஃபீஸில் வந்து வாங்கிக்க சொன்னாங்க. நாம் போய் வெயிட் பண்ணோம், அதுக்கப்புறம் தான் வருவாங்க, அதுக்கப்புறம் கொடுப்பாங்க. ஆனால் அமுதா இருந்திருந்தால் இந்த நிலமையே மாறி இருக்கும். எப்போ நீ வேனில் எட்டுன்னு வந்து கொடுத்தியோ செகண்ட் டைமோ தேர்ட் டைமோ ஃபோர்த் டைம் நீ எட்டுன்னு வந்து கொடுறான்னு சொல்லியிருப்பாங்க. நாம் என்ன பண்ணுறோம், சரி ஏஓவில் ஏஓ குரூப்பில் மெசேஜ் போட்டோடனே ஓடுறோம். அமுதா ஒத்துனே இருந்திருக்காது. ஆனால் எல்லா விஷயங்களும் வந்து கடகடன்னு செய்கிற ஒரே ஆள் அமுதா தான். அமுதா அந்த ஏரியாவில் எங்களுக்கு இல்லாமல் போனது ரொம்ப கஷ்டம். சில விஷயங்கள் தெரியவே தெரியாது, வாட்ஸ்அப்பே நாங்கள் பார்க்க மாட்டோம். ஆனால் அமுதா பார்த்துட்டு அமுதா இது பாரு வந்திருக்குது பாரு, சீக்கிரம் செய் போகலாம் வா சீக்கிரம் வா வான்னு சொல்லிட்டு சொல்கிற சொல்லக்கூடிய ஒரு ஆள், நல்ல ஃப்ரெண்டு கூட சொல்லணும். அடுத்தது சசிகலா டீச்சர். சசிகலா டீச்சர்னாலே எனக்கு பார்க்குறது ஒரு அமைதி, ஜீனியஸ். மேக்ஸ் எல்லாம் போட்டு ப்ராப்ளம்லாம் சால்வ் பண்ணால் டக்கு டக்கு டக்குன்னு போடக்கூடிய ஒரு ஆள் அவங்க. அடுத்தது சொல்லணுன்னா தியாகராஜன் சார். எய்டட் ஸ்கூலில் வந்தால் கூட எங்களுக்கு நிறைய எய்டட் ஸ்கூலில் இருக்க டீச்சர்ஸ் தெரியாது. அந்த கற்றலின் இனிமை கற்பது கற்கண்டையில் வரும்பொழுது ஒரு குரூப் ஃபார்ம் ஆகிட்டு வந்தாங்க. அப்போது முனிசிபல் டீச்சர்ஸ் எல்லாம் சேர்ந்து விஸ்வநாதன் சார்லாம் கூட கூட வந்திருக்காங்க. அப்போது வரும்பொழுது அவர் முதல்ல ஒரு பாடின பாட்டு இன்றைக்கும் எனக்கு காதில் இருக்குது. அம்மா என்றால் அன்பு, அறிவு என்றால் அப்பான்ற மாதிரி அவர் பாடினார். அவரை பார்க்கும்போதெல்லாம் இன்றைக்கி கூட எனக்கு அந்த பாட்டு வந்து ஞாபகம் இருக்கும். அவ்வளோ அழகாக பாடி எல்லாருடைய மனசையும் கவர்ந்தார். இன்றைக்கி அவங்க எல்லாரும் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு இருக்கிறாங்க, சில பேர் ஆக போகிறாங்க. இந்த நிலைக்கு நாமளும் சீக்கிரம் போய் எட்டணுன்ற மனசு வந்து எல்லாருக்கும் இப்போ இருக்குது. எங் நமக்கு இருக்கக்கூடிய அந்த வேலை பளு நம்மளை வந்து அரசாங்கம் விரட்டு விரட்டு விரட்டுன்னு விரட்டிகிட்டு இருக்கிறதுனால இந்த நிலைமைக்கு சீக்கிரமாக நாமளும் போகணுன்ற ஆசை எங்களுக்கு இருக்குது. அவங்களுக்கு எல்லா விதமான சுகங்களையும் பலத்தையும் உடல்நலத்தையும் கடவுள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி எனக்கு கொடுத்துருக்க இந்த வாய்ப்பை நான் நிறைவு செய்கிறேன்.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். சிரம் சார்ந்த வணக்கம். அஹ், சார் சாலமன் சார் வந்து நான் அவரோட ஒர்க் பண்ணியிருக்கேன். எப்படின்னா எந்த வேலைனாலும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சார் இது கொஞ்சம் முடிச்சு தாங்க சார்னா, ஆ செஞ்சிடலாம், அதுக்கு நான் முடிச்சிடலாம் அப்படின்னு உடனே முடிச்சு கொடுப்பாரு. அந்த தொ அந்த நாளில் வந்து எங்களுக்கு ஒரு அலுவலக வேலை எதுனாலும், எங்களுக்கு ஒரு பிஎஃப்ஓ ஒரு சரண்டரோ எது தேவைன்னாலும் அப்ளிகேஷனில் இந்த இடத்துல ஒரு கையெழுத்து மட்டும் போடுங்கன்னு சொல்லுவார். அவ்வளோதான். அந்த கையெழுத்து போடுறதோடு எங்கள் வேலை முடிஞ்சிச்சு. தன்னால் பணம் வாங்கிட்டு வந்து பணம் வர்றது எங்களுக்கு வாங்கி கொடுக்கறது எல்லா வேலையும் அவர் முடித்து இருந்த இடத்துல எங்களுக்கு கொடுப்பார். அந்த ஒரு பாக்கியம் எங் எனக்கு கிடச்சிது. அவ்வளோ அவ்வளோ உழைப்பார். ஒரு ஒரு சில சில ஆண்டு தான் அவரோட நான் இருந்தேன். அதுக்கப்புறம் டெப்டேஷனில் எஸ்எஸ் கோயில் போயிட்டேன். அது இருந்த வரைக்கும் அவ்வளோ சகோதர மனப்பான்மையோட எது ஒன்றும் நாங்கள் போய் சொல்லணுன்னா ஒரு சார் இருக்கிறாரு, அவர் பார்த்துப்பார், அவ்வளோதான் அப்படின்ற ஒரு தைரிய தைரியமும் எங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட்டாக அவ்வளோ உறுதுணையாக எங்களோட இனிமையாக பழகுவார். ரொம்ப அன்பானவர். அவர் ஆரோக்கியத்தோடு நீண்ட நாள் இருக்கணும்னு, குடும்பத்தோடு இனிமையாக வாழணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். அடுத்து என்னுடைய தோழி, அன்பு தோழி வெண்ணிலா. நான் தொண்ணூத்தாறில் இங்கே வந்தேன் திருவண்ணாமலையிலேருந்து. அப்போது சின்ன வயசு. அங்கேருந்து வந்தும்போது இங்கே ஊரில் எப்படி இருப்பாங்க, எல்லோரும் எப்படி பழகுவாங்க அப்படின்னு பயத்தோ ஒரு பயத்தோடு வந்தேன். அப்போது என்னுடைய அவ்வளோ சந்தோஷம். என்னை பார்த்தோன்னே அப்படி ஒரு மகிழ்ச்சி வெண்ணிலாவுக்கும். ஏன்னா அப்போ இருந்தவங்க எல்லாமே மூத்தவங்களாக இருந்தாங்க, அவங்களோட வேலை செஞ்சவங்க, நிரஞ்சனி டீச்சர் எல்லாருமே. அப்போ என்னை பார்த்தோன்னே அவளுக்கு அவ்வளோ சந்தோஷம். எதுனாலும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருப்போம். யாருக்குமே வித்தியாசம் தெரியாது, யார் கல்பனா யார் வெண்ணிலான்னு. வெண்ணிலான்னு எதுக்கானா கூப்பிட்டாங்கன்னா உடனே என்னை எழுப்பி விட்ருவாங்க. டி வெண்ணிலா டீச்சர் நீ போய் பண்ணு, சிஆர்சி ஆகட்டும், எந்த ஒரு விசிட் வந்தாலும் சரி, வெண்ணிலான்னா நான் தான் போய் நிற்பேன். அப்போ நிறைய பேருக்கு அடையாளமே தெரியாது யார் வெண்ணிலா யார் கல்பனான்னு. எப்பயுமே சிரிச்சிட்டு மகிழ்ச்சியோடு தான் இருப்போம் நாங்கள் ரெண்டு பேரும். எங்கள் ரெண்டு பேரையும் பார்த்தா சிரிச்சிட்டே தான் இருப்போம். அந்த அதெல்லாம் ஒரு பொற்காலம். அடுத்து தியாகராஜன் சார் சொல்லும்போது அவரும் ரொம்ப இனிமையாக பழகுவார். என் மகளுக்கு திருமணத்துக்கு நான் நேராக கூட கூப்பிடல, ஆனால் வந்து ஆசீர்வாதம் பண்ணி அழகாக கலந்து, டீச்சர் நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன் டீச்சர், சாப்பிட்டேன் டீச்சர்னு சொல்லிவிட்டு அவ்வளோ அழகாக இனிமையாக பழகுவார். பழகுவதில் இனிமையானவர். சசி டீச்சரும் அப்படி தான்.
நல்லா பழகுவாங்க. அடுத்து அமுதா டீச்சர் எல்லாரும் சொல்லிட்டாங்க அமைதி, ஆனந்த் ஆனந்தி டீச்சர்னால் ஆனந்தம், புன்னகை கேருஜா மாதிரி தான் எப்பயுமே சிரிச்சிட்டே இருப்பாங்க. இன்று பாடசாலையில் பணி நிறைவு பெறுகின்றீர் இந்நன்னாளில். இன்று பாடசாலையில் பணி நிறைவு பெறுகின்றீர் இந்நன்னாளில். ஆசிரியர்கள் அகவை அறுபது, ஆசிரியர்கள் அகவை அகவை அறுபது. அதனால் இன்று பணி ஓய்வு. பணி ஓய்வு உங்கள் நாற்காலிக்கு மட்டும்தான். பணி ஓய்வு உங்கள் நாற்காலிக்கு மட்டும்தான், உங்களுக்கு அல்ல. நீங்கள் அனைவரும் கருணையின் வடிவத்துடன், குணத்தில் குழந்தையின் சிரிப்புடன் என்றும் வாழ்வில் ஜெயம் என்னும் ஒளி வீசி இறை ஆசி பெற்று இனிதே வாழ்வில் வளம் பெற வேண்டுகிறேன். இங்கு பேசப்படுவை எல்லாம் உங்கள் பணி நிறைவுக்கு பாராட்டல்ல, எங்களுள் நீங்கள் விதைத்த பணி தர்மங்களின் மானுட பண்புகளின் விதைப்புக்கு நன்றிகள். உங்கள் ஓய்வு காலம் நிறைந்த மன மகிழ்ச்சியோடும் நல்ல ஆரோக்கியத்தோடும் இன்ப குடும்ப நிகழ்வுகளோடும் அமைய எல்லாம் வல்ல இறைவனை மனமாற வேண்டுகிறேன். நன்றி சார். வணக்கம் சார்.
நம்முடைய விழா இத்தருணம் வரை இவ்வளவு சிறப்பாக நடந்ததற்கு இத்தனை பொறுமையாக அமர்ந்திருக்கும், நிறைய வேலைகள் இருந்தால் கூட நமக்காக நம்மளாம் வந்து பக்கத்துல இருந்து வந்திருக்கோம். இவங்க எல்லாருமே வந்து ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்காங்க. காட்பாடி வட்டாரம், கேவி குப்பம், அணைக்கட்டு, இவங்கெல்லாம் நமக்காக சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்காங்க. நேரமின்மை காரணமாக அவங்க அவங்களுக்கு அவங்க பேசுகிறத வந்து எல்லாருமே வந்து சிறிது நேரம் அமைதியாக பொறுத்திருந்து கேட்குமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். பள்ளியினுடைய தலைமை ஆசிரியை அடுத்ததாக கிளாப் பண்ணுங்கப்பா. அடுத்ததாக.